Hey Mahi, what happen D? ஏன் எப்படி இருக்க? இன்னைக்கு எம்டி வேற வந்திருக்காருடி. ப்ராஜெக்ட் நம்ம என்ன முடிக்கவே இல்லை. என்ன சொல்ல போகிறோன்னு தெரியல. நீ தான் டீம் லீட்ரு, என்ன பண்ண போற? அந்த சோழப்பட்டிக்கு இப்போ தான் வரணுமா? நம்ம தான் இன்னும் முடிக்கவே இல்லையே. ஸோ என்ன சொல்ல போகிறேன்னு தெரியல. நம்ம டீமே சரியில்லடி. நம்ம ஒர்க் பண்ணாட்டியும் அவங்களாச்சும் ஒர்க் பண்ண, டீம்மேட்ஸ் அவங்களும் ஒர்க் பண்ண மாட்டாங்க. சரி, அவர் கழுவி ஊற்ற போறாரு, அதுக்கு மட்டும் ரெடி ஆயிக்கோ. அதை சொல்கிறதுக்கு தான் வந்தேன். ஆனால் அந்த ஸ்ருதி ஒன் வீக் டிலே பண்ணால் ஒன்றும் சொல்ல மாட்டார். ஆனால் நமக்கு அப்படி இல்லையே. சரி, பார்த்துக்கலாம். சரி ஓகே, ஒன் வீக் டைம் கேளு, நான் போய் என்னோட ஒர்க் பார்க்குறேன். சரி ஓகேடி, கொஞ்சம் குயிக்காக ரெடி பண்ணு, ஓகேவா? ஆ ஓகே லூசி, நான் போய் டீம்மேட்ஸ்க்கும் சொல்கிறேன். It's okay, நான் பார்க்காத மீட்டிங்கா பேசிக்கலாம், வேற என்ன பண்ணுறது?
விஷால், அந்த ப்ராஜெக்ட் முடிச்சிட்டிங்களா?
மேம் ஆல்மோஸ்ட் முடிச்சுட்டேன். லாஸ்ட்டாக அது இப்போ சேவ் மட்டும் பண்ணிகிட்ருக்கேன் மேம். சேவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு மெயில் பண்ணிடுறேன்.
ஓகே விஷால், ஜஸ்ட் ரிமைண்ட் பண்ணுறதுக்கு தான் வந்தேன். ஓகே, எனக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் சென்ட் பண்ணிட முடியுமா?
எஸ் மேம், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் டைம் கொடுங்க, நான் சென்ட் பண்ணிடுறேன்.
சாரி, கொஞ்சம் அர்ஜென்ட் பண்ணுற மாதிரி நினச்சிக்காதீங்க. இன்றைக்கி வந்து எம்டி வந்திருக்காங்க. ஸோ சார்கிட்ட வந்துட்டு நான் சப்மிட் பண்ணணும். மீட்டிங்ஸ் இருக்கும். ஸோ அதனால தான், எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க.
இதில் என்ன மேம் இருக்குது? நீங்கள் எங்களுக்கு ஒர்க் கொடுக்குறீங்க, நாங்கள் அது கரெக்டாக பண்ணி கொடுக்கணும்ல, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை மேம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மேம், நான் சென்ட் பண்ணிடுறேன்.
Very good mister Vishal.
It's okay ma'am.
Okay mister Siva முடிச்சிட்டாங்களான்னு தெரில, நான் அங்கே போய் பார்க்குறேன். மிஸ்டர் சிவா
வாங்க மேடம், வாங்க.
வரேன் சார். சரி ஓகே, இந்த ப்ராஜெக்ட் முடிச்சிட்டியா?
முடிச்சிட்டேம்மா, நான் நெக்ஸ்ட் ப்ராஜெக்டே ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
வாவ், அதுக்குள்ளையா? இன்னும் ஒன் வீக் கூட டைம் ஆகலை. சூப்பர். கண்டிப்பாக நான் எம்டி கிட்ட சொல்கிறேன் உன்னோட ஒர்க் பற்றி.
இதில் என்ன மேம் இருக்குது? அந்த ஒர்க்கை முடிச்சுட்டேன். ஸோ நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நீங்கள் கொடுத்த ஒர்க்கை நான் முடிச்சிட்டேன், அவ்வளோதான் மேம்.
சூப்பர் சிவா, உங்களை மாதிரி ஹார்ட் ஒர்க்குக்கு தான் நாங்கள் சர்ச் பண்ணிகிட்டு இருந்தோம். அதே மாதிரி நீங்கள் கிடச்சிட்டிங்க. Very good.
First கொடுத்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு மெயில் பண்ணிட்டேன். செக் பண்ணிக்கோங்க. எதுவும் மிஸ்டேக் இருந்தால் சொல்லுங்கள், நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன்.
ஓகே மிஸ்டர் சிவா, நான் செக் பண்ணுறேன். சரி ஓகே, இந்த ஒர்க்ஸ் பாருங்கள், எது டவுட்னா என்கிட்ட கேளுங்க, ஓகேங்களா?
அப்புறம் கனி, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். ஈவினிங் ஃப்ரீயாக இருக்கியா? பேசலாமா?
ஓ பேசலாமே, இதில் என்ன இருக்குது? நீங்களாம் பேசுகிறதுக்கு தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
அப்போது ஓகே கனி, ஈவினிங் காஃபி ஷாப்லாம் அங்கே பேசலாம்.
ஆ ஓகே சிவா, கண்டிப்பாக.
ஓகே மேம், மெயில் மட்டும் செக் பண்ணிக்கோங்க.
Okay mister Siva.
கனி, உன்கிட்ட சக்தியை பற்றி பேசணும், அதனால தான். நீ என்ன என்ன நினச்சாலும் பரவாயில்ல, நான் உன்கிட்ட உண்மையை சொல்கிறது தான் நல்லது.
விஷ்ணு, நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு யூஎஸில் ஒரு பிஸ்னஸ் மீட்டிங் இருக்குது, அவார்ட் ஃபங்க்ஷன். ஸோ அங்கே போயிட்டு வந்துடலாம். ஓகே? ஆ ஓகேடா இருக்கே, போயிட்டு வரலாம். ஸோ நம்ம இல்லாத டைம் வந்துட்டு மேனேஜிங் போஸ்டிங் ஸ்ருதிக்கு கொடுத்துரு. ஸோ அவங்க பார்த்துக்கட்டும், ஓகேவா? ஆ ஓகே இருக்கே. இந்த மெசேஜை நான் வந்துட்டு ஸ்ருதி கிட்ட சொல்லிடுறேன், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அப்புறம் ரெண்டு பசங்க நியூவாக ஜாயின் பண்ணியிருக்காங்க இல்லையா, நான் ரெக்கமெண்ட் பண்ண பசங்க, அவங்க ரெண்டு பேருமே அவங்களோட ஒர்க்கிங் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு நெக்ஸ்ட் லெவலில் வந்துட்டு போஸ்டிங் கொடுக்கணும் கண்டிப்பாக. ஓ அப்படியா, பரவாயில்லையே. கண்டிப்பாக யார் நம்ம கம்பெனியில் நல்லா ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல போஸ்டிங் கிடைக்கும், நல்ல சேலரியும் உண்டு. நெக்ஸ்ட் லெவலில் அவங்களுக்கு என்ன நம்மளால் பண்ண முடியுமோ கண்டிப்பாக பண்ணலாம். ஆ ஓகே இருக்கே, கண்டிப்பாக பண்ணலாம். ஸோ அவங்கள மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கு நம்ம அப்பப்போ என்கரேஜ் கொடுத்தோன்னா கண்டிப்பாக அவங்களோட ஒர்க்கை வந்துட்டு இன்னும் இன்னும் பெஸ்ட்டாக பண்ணுவாங்க. ஆமாம் விஷ்ணு, கண்டிப்பாக. ஓகே ஓகே, கொஞ்சம் மீட்டிங் இருக்குது, நான் பார்த்துட்டு வரேன்.
சார்.
வாங்க டீம் லீடர்ஸ், உங்கள் டீம் ஒர்க்லாம் எப்படி போயிட்டுருக்கு? ஓகேவா?
சார், எங்கள் டீமில் என்ன ப்ராஜெக்ட் முடிக்கல. ஒன் வீக் மட்டும் டைம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சார்.
What, இன்னும் முடிக்கலையா? ஒன் மந்த் ஆல்ரெடி உங்களுக்கு டைம் கொடுத்தாச்சு, இன்னும் ஒன் வீக் கேட்டுட்ருக்கீங்க. லூசி, என்ன நீங்கள் டீம் லீடராக இருக்கீங்க, ஒர்க் பண்ணுறீங்களா இல்லையா?
சார் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு சார். இந்த ஒரு டைம் மட்டும் எஸ்கியூஸ் கொடுங்க sir, please sir. At least ஒரு த்ரீ டேஸ் ஆச்சு கொடுங்க சார்.
நோ மிஸ் ஸ்ருதி, இதுக்கு மேலே உங்களுக்கு நான் எஸ்கியூஸ் கொடுக்கவே முடியாது. எனக்கு இன்னும் டூ டேஸில் ரெடி பண்ணி கொடுக்குறதா கொடுங்க, இல்லாட்டி ரிசைன் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. நான் வேற யாராவது பார்த்துக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
சார் ப்ளீஸ் சார், அப்படிலாம் சொல்லாதீங்க சார். இந்த ஒர்க்கை நம்பி தான் என்னோட ஃபேமிலி இருக்காங்க. கண்டிப்பாக நான் டூ டேஸில் முடிச்சிடுறேன் சார். Sorry sir.
இதுதான் உங்களுக்கு லாஸ்ட் வார்னிங். இதுக்கு மேலேயும் நீங்கள் கரெக்டாக பண்ணலன்னா அப்புறம் நான் சொன்னது தான் நடக்கும், பார்த்துக்கோங்க. Get lost.
ஸ்ருதி, ரொம்ப சந்தோஷப்படாத. என்னோட நிலைமை உனக்கு கண்டிப்பாக வரும்.
தேவையில்லாமல் என்கிட்ட பேசிட்டு இருக்காத, முதல்ல போய் ஒர்க்கை பாரு.
உனக்கு இருக்குடி இருக்கு.
Excuse me sir.
Yes Shruti, வாங்க.
சார், ப்ராஜெக்ட் எல்லாம் உங்களுக்கு சென்ட் பண்ணிட்டேன் சார். ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் நாங்கள் எல்லாருமே ஸ்டார்ட் பண்ணிட்டோம் sir.
Very good miss Shruti, உங்களை மாதிரி எல்லாருமே இருந்தாங்கன்னா எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனால் லேசி பீப்புள்ஸ் இருக்க தானே செய்கிறாங்க. இட்ஸ் ஓகேம்மா, நான் விஷ்ணு சார்கிட்ட சம் டீட்டெயில்ஸ்லாம் சொல்லியிருக்கேன், சார் உங்களுக்கு சொல்லுவாங்க, சரிங்களா? அது மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேங்களா?
Yes sir, thank you sir.
It's ஓகேம்மா, கீப் it அப்மா. ஓகேம்மா, கீப் it up. என்னன்னு தெரியல, தாமரை மாதிரி ஒரு பொண்ணு இருந்தாங்கல்ல, அவங்கள பார்த்ததுலேருந்து எனக்கு மனசு ஒரு மாதிரி ஹாப்பியாகவும் இருக்குது. மறுபடியும் அவங்கள பார்ப்பேனான்னு எனக்கு தெரியல. பார்த்தா நல்லாயிருக்கும், ஏன்னா என்னோட தாமரையே மறு உருவம் எடுத்து வந்த மாதிரி இருந்தாங்க. கண்டிப்பாக பார்க்க முடியும், ஏன்னா சிவாவோட அக்கா தானே அவங்க. ஓகே, ஏதாச்சும் ரெடி பண்ணலாம், பார்க்கலாம்.
ஏடி டென் டேஸ் லீவ் கொடுத்துருக்காங்கடி, ஸ்டடி லீவ்ஸு. ஸோ நல்லா படிங்க, ஓகேவா?
வேற ஒருத்தி பத்து நாள் லீவ் கொடுத்துருக்காங்கடி, ஜாலியாக என்ஜாய் பண்ணுவியா? படிப்பு படிப்பு படிப்புன்ட்டு.
ஹலோ மேடம், நம்ம என்ஜாய் பண்ணுறதுக்கு லீவ் கொடுக்கல மேடம், ஸ்டடி பண்ணுறதுக்கு தான் லீவ் கொடுத்துருக்காங்க. ஏடி பத்து நாளில் அஞ்சு நாள் நல்லா படிங்க, அஞ்சு நாள் நல்லா என்ஜாய் பண்ணுங்க, அவ்வளோதானே?
ஆமாடி சுதா, நீ சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது. ஃபைவ் டேஸ் படிக்கலாம், ஃபைவ் டேஸ் என்ஜாய் பண்ணலாம். அந்த ஃபைவ் டேஸ் எங்கள் வீட்டுக்கு வரீங்களா? குரூப் ஸ்டடி பண்ணலாமா?
ஆ ஓகே தான். பட் டூ டேஸ் வந்துட்டு நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரணும். அப்புறம் டூ டேஸ் வந்துட்டு ஆர்த்தி வீட்டுக்கு போகலாம். அப்புறம் ஒன் டே வந்துட்டு சுதா வீட்டுக்கு போகலாம், ஓகேவா? உங்கள் ரெண்டு பேர் வீட்டுக்கும் ஓகேடி, நான் வரேன். ஆனால் எங்கள் வீட்டுக்கு வந்தால் ரொம்ப கூட்டு குடும்பமாக ரொம்ப சத்தமாக இருக்கும், படிக்க முடியாது. ஸோ அதனால தான் சொல்கிறேன்.
அதுக்கு தான் நான் சொன்னேன் ஃபைவ் டேஸ் எங்கள் வீட்டுக்கே வாங்கன்ட்டு. It's okay. Three days வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு வாங்க, டூ டேஸ் வந்துட்டு நம்ம பூஜா வீட்டுக்கு போகலாம், ஓகேவா?
ஆ டீல் ஓகேடி.
சரி வாங்கடி கிளம்பலாம்.
கனி, என்ன சாப்பிட்ற?
பசியே இல்லை, ஒன்றும் வேணாம்.
ஏய், ஒரு காஃபியாச்சும் குடிமா.
கொஞ்ச நேரம் கழிச்சு ஆர்டர் பண்ணிக்கலாமா?
ஆ ஓகேம்மா.
நம்ம வந்தது முக்கியமான விஷயம் பேசுகிறதுக்கு தான். என்னன்னு சொல்லு.
கனி, அது வந்து உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நீ எதுவும் என்னை தப்பாக நினைக்கக்கூடாது. நான் வந்து
என்ன வந்து போய் இழுத்துட்ருக்க? என்னன்னாலும் சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் அந்த விஷயம் சொல்லணும்னா நீ ஃபஸ்ட்டு எனக்கு ப்ராமிஸ் பண்ணணும், கோவப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
என்ன சின்ன பசங்க மாதிரி பேசிகிட்ருக்க? சரி ஓகே, நான் ப்ராமிஸ் பண்ணுறேன். ஓகே சொல்லு, கோவம்லாம் பட மாட்டேன். இது போதுமா? ப்ராமிஸாக வந்துட்டு உன் மேலே கோவப்பட மாட்டேன், சொல்லு.
கனி, ஒரு ஃபோர் இயர்ஸ் பேக் நான் வந்துட்டு சக்தின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓ அப்படியா, இன்ட்ரெஸ்டிங். அப்புறம் சொல்லுங்கள்.
ஹே லூசு, நீ கோவப்படுவான்னு பார்த்தா நீ என்ன எப்படி சொல்கிற?
ஹலோ சிவா, இதில் கோவப்படுறதுக்கு என்ன இருக்குது? நீ எந்த காலத்தில் இருக்க? இப்போலாம் ஒரு ஆள் எடுத்தீங்கன்னா மூணு லவ், நாலு லவ், அஞ்சு லவ்னு போயிட்டுருக்கு. நீ ஒரே ஒரு பொண்ணை தானே லவ் பண்ணியிருக்க, அதில் என்ன இருக்குது?
கனி, நீ இவ்வளோ ஈஸியாக எடுத்துப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. உண்மையிலே நீ கிடைச்சதுக்கு நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
பட் நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும். அந்த பொண்ணை பற்றி பேசுகிறது இதுவே கடைசியாக இருக்கட்டும். இதுக்கு மேலே நம்ம பேச வேண்டாம்.
ஓகே கனி, கண்டிப்பாக இனிமேல் அவளை பற்றி பேச மாட்டேன், சரியா? ஆனால் என் லைஃப்பில் சக்தின்னு ஒரு பொண்ணு இருந்தா அதை மட்டும் நீ தெரிஞ்சுக்கோ, அவ்வளோதான். ஆனால் இப்போ அவள் என் லைஃப்பில் கிடையாது. நீ தான் இனிமேல் என்னோடய ஃப்யூச்சர் எல்லாமே, சரியா?
கண்டிப்பாக சிவா. ஆனால் எனக்கு லவ்லாம் அது கிடையாது. என்னோடய ஃபஸ்ட் லவ் நீ தான். ஸோ உன்னை யாருக்காகவும் எதுக்காகவும் என்னால் விட்டுத்தர முடியாது.
எனக்கு இது போதும் கனி, இதுவே போதும்.
சரி ஓகே, காஃபி ஆர்டர் பண்ணலாமா?
பட் நான் அவளை பற்றி உன்கிட்ட ஃபுல்லாக சொல்லிட்டேன்னா எனக்கு கொஞ்சம் ரிலீஃப் ஆயிரும். ஓகேவா? சொல்லவா ஃபுல்லாக?
சாரி சிவா, அவளை பற்றி கேட்குறதுக்கு எனக்கு இப்போதைக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது. ஸோ அவளோட பாஸ்ட் எனக்கு வேண்டாம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ப்ரெசண்ட்டை ஃப்யூச்சரை நம்ம என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். பாஸ்ட் வேண்டாமே.
ஓகே கண்ணி, உன்னை நான் கம்பல் பண்ண விரும்பலை. It's okay, பார்த்துக்கலாம். டே மாப்பிள்ள, முன்னாடி மாதிரி நீ வீராப்பாவே இல்லையே, ஒரு மாதிரி சொணங்கி இருக்க, என்னடாச்சு? எல்லாம் அந்த விஷாலால தான். அவன்கிட்ட அடி வாங்கினதுலேருந்து என்னால் நார்மலாகவே இருக்க முடியல. நான் அதுக்கு தான் அன்னைக்கே சொன்னேன், நம்ம பசங்கள்லாம் கூப்பிடலான்னு சொல்லிட்டு. நீ தான் வேணான்னு சொல்லிட்ட, இவன் ஒருத்தன்னு சொல்லிட்டேன். ஆனால் அவன் உன்னை போட்டு அடிச்சிட்டான். அவன்கிட்ட நான் அடி வாங்கினது உண்மைதான். அந்த அடியை நான் மறக்கவே மாட்டேன் என் வாழ்நாள் முழுவதும். அவனுக்கு சரியான பாடத்தை நான் புகட்டணும். புலி பதுங்கிறது பாயிறதுக்கு தான்டா. கொஞ்ச நாள் பொறுமையாக இருக்கலாம், தப்பு இல்லை. நமக்கான சரியான நேரம் வரும், அப்போ அவனை குறிப்பாத்து அடிக்கணும், அவ்வளோதான். ஆமாடா மச்சி, உன்னை அடித்தவனை சும்மாவே விடக்கூடாதுடா. அவனை முடிவு பண்ணிட்டேன், எனக்கு அந்த ஆர்த்தி வேணாம், ஆனால் அந்த விஷால் எனக்கு வேணும். ஏன்னா என்கிட்ட அடி வாங்குறதுக்கு அவன் வேணும்.
ஒரு வழியாக பிள்ளைய தூங்க வச்சாச்சு.
என்னங்க பேத்தி தூங்க வச்சிட்டிங்களா?
ஆ ஆமாம்மா, விளையாடிட்டு இருந்தா அப்படியே தூங்கிட்டாம்மா. இன்னும் எதுவும் சாப்பிடல வேற.
சரிங்க, ஒரு மணி நேரம் தூங்குவா, அதுக்கப்புறம் எந்திரிச்சிடுவா, ஊட்டிக்கலாங்க.
ஆ சரிம்மா.
ஏங்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுங்க.
ஆ சொல்லுமா, நான் எங்கே போகிறேன்? இங்கே தானே இருக்கேன்.
இல்லைங்க, நம்ம மருமக மாதிரி ஒரு பிள்ளைய அன்னைக்கு பார்த்தேங்க. நானும் ராமகிருஷ்ணன் ரெண்டு பேரும் பார்த்தோங்க. அந்த பிள்ளைய பார்த்ததுலேருந்து எனக்கு மனசு ஒரே பதட்டமாகவே இருக்குங்க. ஒரு மாதிரி சந்தோஷமாகவும் இருக்குது, சங்கட்டமாகவும் இருக்குங்க.
என்னம்மா சொல்கிற, தாமரை மாதிரியா?
ஆமாங்க, அச்சசல அப்படியே நம்ம தாமரையே தாங்க. மறுபிறவி எடுத்து வந்தால் எப்படி இருக்கும் அதே மாதிரி தாங்க இருந்த அந்த பிள்ளையும்.
அப்படியாம்மா, அப்புறம் என்னாச்சு?
அந்த பிள்ளை நம்ம வீட்டுக்கு வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நம்ம பையனும் சந்தோஷமாக இருப்பான், நம்ம பேத்திக்கும் அம்மா கிடச்சிரும். ஆனால் அந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க, ஒரு பிள்ளை வேற இருக்கான்.
என்னம்மா கல்யாணம் ஆகாட்டியும் பரவாயில்ல, கல்யாணம் ஆகி ஒரு பிள்ளை வேற இருக்குன்ற, அதுக்கப்புறம் என்னத்தம்மா பேச முடியும்? அதெல்லாம் மறந்துடு. சரி, நம்ம மருமக உயிரோடு இருந்தால் நம்ம எப்படி சந்தோஷமாக பார்த்துப்போம். அந்த பிள்ளையை பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான், அவ்வளோதானம்மா பண்ண முடியும்.
அது எல்லாமே எனக்கு புரியுதுங்க. ஆனால் எனக்கு மனசு ஒரு மாதிரி தவிக்குதுங்க, அந்த பிள்ளையை மருமகளாக்கணும்னு சொல்லிட்டு. எப்படியாச்சும் முதல்ல அந்த பிள்ளையை பற்றி தெரிஞ்சுக்கணுங்க.
சரி விடி, உன் ஆசை எதுக்கு நான் கெடுக்க போகிறேன்? முதல்ல அந்த பிள்ளையை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கோ, என்ன ஏதுன்னு விசாரி, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், சரியா?
சரிங்க, முதல்ல அந்த வேலையை தான் நான் பார்க்கணுங்க, விசாரிக்கணும்.
சரி, பேத்தியை தூக்கிட்டு போய் ரூமில் போடு. அப்புறம் பட்டாசு, டென் டேஸ் லீவு, ஜாலி தான்.
எங்கே என்ஜாய் பண்ணுறது? ஸ்டடி லீவ் தானே விட்டுருக்காங்க.
ஸ்டடி லீவ்னால் லீவ் விட்டுருக்காங்கடி, என்ஜாய் பண்ணணும், படிக்கவும் செய்யணும், சரியா?
அதெல்லாம் நாங்கள் நல்லாவே படிப்போம் சார், கவலையே படாதீங்க.
படித்தா சரிதான், மற்றபடி நான் ஃபோர்ஸ்லாம் பண்ண மாட்டேன் படி படின்னு சொல்லிட்டு.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம், ஃபைவ் டேஸ் குரூப் ஸ்டடி பண்ணுற மாதிரி, ஃபைவ் டேஸ் ஹாலிடேஸாக என்ஜாய் பண்ணுற மாதிரி. எப்படி பிளான்? எங்கள் பிளான்?
ஆ மேடம் நல்லா தான் இருக்குது. ஓகே, ஃபைவ் டேஸ் படிப்பீங்க, மற்ற ஃபைவ் டேஸ் என்ன பண்ண போகிறீங்க மேடம்?
அது இன்னும் பிளான் பண்ணலை, பிளான் பண்ணிக்கலாம்.
சரி ஓகே, உனக்கு தான் ஒரு ஃபைவ் டேஸ் இருக்குல்ல, லாங் ட்ரைவ் போயிட்டு வரலாமா? ம்
லாங் ட்ரைவா? ஓ போகலாமே, நான் போனதே இல்லை தெரியுமா. எங்கே போகலாம்?
அது சஸ்பென்ஸ் சொல்கிறேன். ஆனால் நீ உனக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்குன்னு மட்டும் சொல்லு. ஆ அதை மட்டும் எனக்கு முன்னாடி நாளே சொல்லிடு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன்.
ஐயையோ, நம்மளால் சஸ்பென்ஸில் தாங்க முடியாதே, கொஞ்சம் சீக்கிரம் சொன்னால் நல்லாயிருக்கும்.
ஹே பட்டாசு, சஸ்பென்ஸ்னால் அது சஸ்பென்ஸ் தாண்டி, ஆனால் உனக்கு ரொம்ப பிடிக்கும், சரியா?
ம் ஓகே,
அப்போ அந்த நாளுக்காக இந்த அத்தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
சீக்கிரமாக சொல்கிறேன் என்ன டேன்னு.
சரிடி செல்லக்குட்டி.
சரி வாங்க கிளம்பலாம், டைம் ஆச்சு.
ஏன்டி கொஞ்ச நேரம் இருக்க வேண்டியதானே, உடனே கிளம்பணும் கிளம்பணும், ரெண்டு வார்த்தை கூட பேச மாட்டான், கிளம்பிடுவான்.
சார் நான் அஞ்சாறு வார்த்தை பேசிட்டேன், இதுக்கு மேலே என்ன பேசுகிறது?
டைம் ஆச்சு இல்லை, நான் ஆல்ரெடி என் ஃப்ரெண்ட்ஸ் கூட காஃபி குடிச்சிட்டு தான் வந்தேன். நீங்கள் அப்புறம் அந்த டைம் வந்துட்டீங்க. அப்புறம் உங்ககிட்ட பேசாமல் இருக்க முடியாது தான், இருந்தாலும் ஒரு நாலு வார்த்தை பேசினா தான் நல்லாயிருக்கும். அதான் இப்போ நான் ஆறு வார்த்தை பேசிட்டேன்ல, போதும்.
அடிப்பாவி, பேசுறதுல கூட கணக்கு வச்சு தான் பேசுவியோ?
அப்படி இல்லை, டைம் ஆச்சுல்ல, இந்த டைம் அம்மா தேடுவாங்கல்ல, அதான்.
சரி ஓகே, நீ எந்த டே மட்டும் எனக்கு சொல்லிடு முன்னாடி நாளே, அப்போ தான் நான் கரெக்டாக பிளான் பண்ண முடியும். ஓகேவா?
ஆ ஓகே சார், கண்டிப்பாக.
சிவா, கடைசியாக உன்கிட்ட நான் சொல்கிறேன், அந்த சக்தியே மறுபடி வந்தாலும் உன்னை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். சரியா? விட்டு கொடுக்க என்னால் முடியாது, அதுதான் உண்மை. ஸோ நீ எதை பற்றியும் கவலைப்படாத. அந்த சக்தியே வந்தாலும் உன்னை என்கிட்ட இருந்து பிரிக்க முடியாது. சரியா? நீ எதையும் போட்டு குழப்பிக்காத.
மற்ற பொண்ணுங்களா இருந்தால் இவ்வளோ ஈஸியாக எடுத்துப்பாங்களான்னு தெரியாது, ஆனால் நீ வந்துட்டு கோல்டு தெரியுமா?
அதெல்லாம் இருக்கட்டும். சரி வாங்க சார், கிளம்பலாம்.
போகலாம் மேடம்.
சிவா, உன்னை பார்க்க போகிற அந்த நாளுக்காக நான் காத்துட்டே இருக்கேன். எனக்கு அந்த நாள் வரும், பார்த்துருவேன் நான் உன்னை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நலமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் தான் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு மோட்டிவாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்களா? பாய்.